வீடு கட்டத்துக்கு உபயோகப்படும் பொருளை தயாரிப்பவன் யார்? நீ என்ன தொழில் பார்க்க? செங்கச்சோழ. நீ செங்கச்சோழ. கால் விழுந்துக்காங்க. அடுத்து என்னன்னு பார்ப்போம். இது எனக்கு ஏற்பட்ட சோதனைடா. karuppasamy குதிரை சத்தம் கொடுக்கு, சிமெண்ட்ல செங்கல் தான் இருக்கிற பேரை கூப்பிடு. நீ எதுலதான் இருக்க? மண்ணுல பிறகு கூப்பிடுதான். நல்ல கால் விழுந்துட்டு வா, நல்ல கால் விழுந்துட்டா. உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்துக்கு போய் பார்த்தேன். ஆரம்பிக்கும் போது ஜெக ஜெக ஜெகன்னு இருந்துச்சு. ஆனா இப்போ லேசா தடங்களும் இருக்கு, கொஞ்சம் ஆர்டர்களும் குறைவா இருக்கு. ப்ராடக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியலும் நமக்கு வரவு கொஞ்சம் கம்மி ஆயிடுது. உனக்கு சில பில்லை பாஸ் ஆக்க முடியல, உன் பக்கத்துலயும் பிரச்சனை இருக்கு. வியாபாரத்தை ஒழுங்கா நடத்தியாச்சுன்னா இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆயிருவேன். அதனால இதை நடத்தி தந்திரு karuppasamy, கடன் படாம நான் இந்த இந்திய நாட்டிலேயே இந்த தொழிலை வளப்படுத்தணும், எனக்கு நீ தான் காப்பாத்தணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கால் வந்துட்டுவான். இப்போ ஒரு இடத்துல நம்ம ஒரு அமௌண்ட் வர வேண்டியது வராம இருக்குடா. அதை வர வச்சு தந்தோம்னா நீ ஒரு படி ஏறிடுவ. உண்மையா இல்லையா? கண்ணை மூட அந்த பேர்ல தர வைக்க. இந்தாடா அந்த பணமும் கிடைக்கும். ஓ தொழிற்சாலைக்குள்ள நான் வந்து கால் மிதிக்க போறேன். அதை வளப்படுத்தி பிரகாசமாக்கி தந்தா போதுங்களா? இன்னொரு இடமும் தொழில் பார்க்கறதுக்காக ஒரு இடத்தை செலெக்ஷன் பண்ணிருக்கிய, பண்ணிருக்கலாம். அட்வான்ஸ் கொடுக்க வேண்டாமா? அந்த இடத்துக்கு கொடுக்கணும்ல. வாங்கி தரேன், வெட்டியாக்கி தரேன். செம்மையாயிரு மகனே. அப்பாவுக்கு அன்போடு இருந்துக்கா, அவர்கிட்ட உதவியை எதிர்பார்க்காத, அதுவே போதும். நல்லா இருக்கும். karuppasamy. ஆமா ஆமா, சிவகங்கை. அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. இன்னொரு தரம் காலில் விழுந்துருக்காங்கப்பா. வெளிநாட்டுக்கு தொடர்புள்ளவனை கூப்பிடுன்னு சொல்லியிருக்கு. வெளிநாட்டுக்கு தொடர்புள்ள யாரடா செல்ல பேல? நீ வெளிநாட்டுக்கு தொடர்புள்ளவனா?
போயிட்டு வந்துட்டாரு. நான் இப்போ தான் வந்தேன்.
நீ வெளிநாட்டுக்கு தொடர்புள்ளவன் தான். சிங்கப்பூரா நீ?
நான்
சிங்கப்பூர்காரன் உட்காரு. நீ எந்த ஊருக்காரன்டா? துபாய். இன்னொரு தரம் காலில் விழுந்துக்காப்பா.
அப்படியா? சரி கரெக்ட். அவன் கேட்கிற வரத்தை தான் கொடு, வேற எதுவும் விளக்கம் சொல்ல வேண்டாம். அவன் ஒரே நம்பிக்கையில கருப்பசாமிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும், நமக்கு எல்லாம் நடக்குங்கிற ஒரு பூரணமான எண்ணத்தோடு தான் என்ன பார்க்க வந்திருக்க. உனக்கு என்னப்பா வேணும்?
கடன்
கடனை தீர்த்துடணும்.
ஊரில் ஒரு நம்பர் எடுத்து
காலில் விட்டு வா. இன்னொரு தடவை காலில் விழுந்துக்கா, நான் என்னன்னு நல்லா கேட்கட்டும் உனக்கு. டொமைன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்காது, என்னடா டொமைன்?
டொமைன்
ஆமா, அதிர்ஷ்டம் நம்பர் கம்ப்யூட்டர்ல.
டோட்டோ
அதான் அங்கிருந்து அந்த சத்தம் கேட்டுச்சே, அதான் நான் கேட்டேன். இப்போ அதை கொடுத்துட்டா உனக்கு உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறிடுமா?
கடன்
கண்ணை மூடு நான் பார்க்கட்டும். கடனை உழைச்சி அடைப்புமா அதிர்ஷ்டத்தில் அடைப்புமா நான் கேட்கட்டும். கால் வந்துட்டு வரலாம். நம்ம இங்க இருந்தாலும் நமக்கு வேண்டியவன் அங்கே இருக்கான், இருக்கானா இல்லையா? அவன் மூலமாவது ஒரு நம்பரை போட்டு ஒரு லைனை பிடிச்சிடலாம்னு ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யுது, இருக்கா இல்லையா? ஆனா அவன் பொய் சொல்ல மாட்டான்ங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் நாம் அங்கிருந்து ஒரு அதிர்ஷ்டமான நம்பரை கருப்பசாமிட்ட வாங்கி ஒரு பிடி பிடிச்சோம்னா நம்ம கடன்களையும் தீர்த்தரலாம், இருக்கக்கூடிய இடங்களையும் மீட்டிடலாம், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கிடலாம்ங்கிற நோக்கத்துல நீ வந்திருக்க. அந்த அதிர்ஷ்டம் உனக்கு உண்டுமா அப்படின்னு கேட்டேன். மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல உண்டு. அதுக்கு முன்னால உனக்கு சின்ன சின்ன பிரைஸ் கிடைக்கும். அது இந்தியன் பணத்துக்கு ஒன்னரை லட்சம் ரெண்டு லட்சம்னு கிடைக்கும். புரியுதா? அதை நான் வாங்கி தரேன். ஆனா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கூடிய அமௌண்ட் உனக்கு கிடைச்சிரும். கடனை தீர்த்து வந்துடுறேன், வெற்றி ஆக்கிடுவோம். வீட்டுல ஒரு ஆளுக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, உடல்நிலைகள், அதை சரியாக்குறதுக்கெல்லாம் அக்கறை வரல. எனக்கு லாட்டரி வேணும் இல்லை உனக்கு, கால் வந்துட்டு வா, வெற்றி ஆயிடுவோம். கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. இந்தா அந்த வெற்றி உனக்கு உண்டு, அந்த பணமும் உண்டு. கடனை தீர்த்தார நிம்மதியா இருந்துக்கான்.
வீட்டில் அப்பா வீட்டில் அடையாளம் வீட்டில் ஒரு அடையாளம் ஒன்று
வீட்டுல சொல்லுவாங்க. அதானே karuppasamy? ஆமா, அப்படியா? சரி. கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சகோதரியுடைய கணவனுடைய மனசு இன்னொரு பக்கம் கொஞ்சம் திரும்பி கொஞ்சம் மன அமைதி குறைவான நிலை ஏற்பட்டிருக்கு. அது இயற்கையால் ஆனதா அல்லது அவனை வேற எதுவும் பிரெயின் வாஷ் பண்ணி தப்பு நடந்துருச்சா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தா அவனுக்கு கொஞ்சம் தொழில் மூலமாகத்தான் அவன் மன அறிவு மாறி இருக்கு. அதை மாத்தி நான் உருப்படியா வாழ வச்சா போதும்ல. ஒரு இடம் சம்பந்தமான குழப்பமும் அங்க நடக்கு. அதையும் பிரச்சனை இல்லாம ஆக்கி உன் சகோதரிக்கு உரிமையானதா ஆக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வரலாம். பூமாலையில கொண்டு சுத்துறாரு. வாப்பா வரலாம், வெற்றி உண்டு, செம்மையாக்கி தரேன், நல்லா இருக்கலாம். நாகர்கோவில் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ அந்த குலதெய்வம் கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள இறங்கி வந்திருக்கு. அது இறங்கி வந்த காரணத்தால ஒரு மகனுடைய கல்யாண வாழ்க்கைக்கு ஒரு திருப்பமான உத்தரவு சரியாயாச்சு. வரக்கூடிய தை மாதத்துக்குள்ள அவன் விரும்பக்கூடிய பெண்ணை கொண்டு வந்து பெற்றோர்களுடைய சம்பவத்தோட நான் கல்யாணம் முடிச்சு வச்சா போதும்ல. காளி கழுத்தில் உள்ள மாலை கொடுப்பா. காளி கழுத்தில் உள்ள மாலை எடுத்து வரலாம். வெற்றி மாலை, ஆனந்தமான மாலை. இன்னைக்கு அமாவாசையில அவன் கல்யாணத்தை பற்றி மட்டும்தான் உத்தரவு. கல்யாண மாலை வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். பாக்கிய இருந்து பேசிக்கலாம். karuppasami, ஆமா, ஊர் வைக்க திருமணம் நடத்தியிருந்தாலும் இப்போ உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியான நிலையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அந்த மனத்தை பக்குவப்படுத்தி திருப்பி என் வாழ்க்கை அதுல இணைந்து வாழுமா, அல்லது அந்த விருப்பத்திலிருந்து மாறுபட்டு தனிமையான நிலையில் வேதனைப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படுமா? இதுக்கு என்ன தீர்ப்பு என்பதுதான் உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். மாத்தி கொடுத்துருந்தனா ஆட்டோ. சரி, கொடுப்போம். அப்படியா? சரி. அவனுடைய மனத்தை நான் பார்த்தேன். அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவருக்கு இன்னொரு பக்கத்துல ஒரு மனம் பக்குவப்பட்டு இருக்கு. அந்த மனத்தை சீர்திருத்தி நான் கொண்டு வர்றதுக்கு இந்த பிறவியில் இவளுக்கு உத்தரவு இருக்கான்னு கேட்டா சனி பகவானுடைய ஆட்சியை கேட்டு பதில சொல்லணும் உத்தரவு. கண்ணை முடிக்கா கேட்டு சொல்லுதேன்.
உண்டுமா? புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்குட்பட தெளிந்த வாழ்க்கையும் நிம்மதியும் உனக்கு பெருகும். மனசை பக்குவப்படுத்தி நிம்மதியாக்கி தரேன், தைரியமா இருக்கலாம். வடகரை ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டியேடா, அல ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டிய, சண்டை போட்டு பிரச்சனையாகி வாக்குவாதம் பண்ணி குழப்பம் நடந்துச்ச, கால் வந்துட்டுவான். இப்ப இருக்கிற இந்த பிரச்சனையை நான் தீர்க்கணும்னா ஒரே முடிவு தான் எடுக்கணும். நீ ஒரு பேத்தியாவது பேரனாவது வேணும்னு என்கிட்ட கேட்டலாம். இப்ப எப்படிடா இருக்கா? குழந்தை உண்டாயிருக்கா? கன்ஃபார்ம் ஆயிடுதுல்ல? ஆமா. அப்படி எனக்கு தந்துட்டா நான் குடிக்க மாட்டேன், நான் தப்பு செய்ய மாட்டேன், அது ஒன்னே எனக்கு போதும்னு என்கிட்ட வாக்கு கொடுத்தல்ல. ஆனா குடிச்சிட்டு யார்கிட்ட சண்டை போட்டோம்ங்கிறது கூட உனக்கு இப்ப யாவும் இல்லாம தான் நடக்கு. நல்ல நீ புரிஞ்சுக்கணும். ஓயாம ஒருத்தன் போன் பண்ணி உன் குடும்பத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான், உண்மையா இல்லையா? அவன்கிட்ட நீ விடுதலை ஆகிறதுக்கு ஒரே ஒரு வழி, நான் கோபப்பட்டோம்னா நீ அவன்கிட்ட விடுதலை ஆயிருவ. நான் உன்னை விட்டு பிடிக்கிறதுக்கு காரணம் உன் வாழ்க்கையில உன் நிம்மதி கெட்டக்கூடாதுதான். அதனால நீயா அகன்று போறதுதான் நல்லதே தவிர, அப்படி இல்லைன்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தாண்டா நிற்கும். என்ன செய்ய போற? போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா? நான் கருப்பசாமியை தீர்த்தரணுமா? கால் வந்துட்டு வா. இவன் நமக்கு தராததுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரே வழிதான் இருக்கு, வரலாம். ஒரு மூணு வாரம் என்னை தொடர்ந்து வந்து பிடிச்சுக்கா, வெற்றியாக்கி தரேன். இந்த கனியில ஒரு அடையாளம் இருக்கும், பார்த்துக்கா. குடிக்க மாட்டேன்னு சொல்லி குடிச்சலாம், குடிச்சியா இல்லையா? குடிச்சியா இல்லையா? ஏன் குடிச்ச? என்கிட்ட குடிக்க மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
அன்னைக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் குடிக்காம தான் இருந்தேன்.
ஆ, அன்னைக்கெல்லாம் நீ கெட்டு போகலல்ல. இரு, உன்னை கூப்பிடுறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். இப்போ அப்படியா? நீ வாழ்ந்து கொண்டிருந்த வீட்டின் எல்லையில ஒரு அம்மன் ஆலயம் உண்டு. அதுல வலப்புறத்துல மாடனும் கருப்பசாமியும் ஒரு ஓரம். அதுல ஒரு பெரிய குளத்து கரையில ஒரு முனி பார்வை உள்ள இடமும் இருக்கு.
துண்டை சுருடுங்க. பின்னலி போடுங்க.
இப்போ உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீயும் உன்னுடைய கணவனும் பிரிந்திருக்கக்கூடிய விதி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த விதியில் யாராவது முந்தினால் உயிர் சேதம் ஏற்பட்டு விடும் என்ற ஒரு பயமும் ஒரு மனவேதனையும் நடக்கு. ஒருவேளை நானே தற்கொலை செய்து கொள்வேனா அல்லது வேற எதுவும் விபத்து ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு மனப்பயம்தான் உன் உள்ளத்துல. தப்பா கால்னு சொல்லலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கிரகத்தின்படி நீ அவ்வாறு இவ்வாறாக ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு பிரிந்திருப்பது உயிர் சேதம் இல்லாமல் நடக்கும். அந்த பிரிந்து இருக்கணும்னு சொன்னா நான் யார் வீட்டுல இருக்க? உன்னுடைய தந்தையார் வீட்டிலேயே இருக்கலாம், யாருடைய இடைஞ்சலும் வராது. அதுல ஒரு சகோதரனுடைய மனசு குழப்பமடைய வச்சுக்கிட்டு இருக்கு. ஒண்ணு அங்க போய் நீ செத்தாலும் அங்க போய் சாவு, என் வீட்டு வாசலுக்கு வராத அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இப்ப அங்க நடக்கு. அதனால இந்த ரெண்டுக்கு இடையில இருப்பிடம் இல்லாமல் இருப்பதா இறப்பதா என்ற ஒரு கேள்வியை உன் உள்ளத்துக்குள்ள வச்சுக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு மாத்திடுவோமா? ஆ சரி, கேட்டுக்கோ. உன் சகோதரனுடைய மனத்தை நான் சமாதானமா ஏற்க வைக்க, புரியுதா? அதுல எந்த பாதகமும் இல்லாமலும் காப்பாத்தி தாரேன். சில மாதங்களுக்கு பிறகு உன் கணவரை வர வச்சு குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தந்துருந்தேன். பிள்ளையினுடைய கிரகத்துப்படி பெற்றோர்களை சரியாக்கி தாரேன். இந்த குழப்பெல்லாம் ஆக்கி தாரேன். இதுக்கிடையில ஒரு கேள்வி, வேற எங்கேயாவது வேலைக்கு போனா சரி வருமா? வேலைக்கு போறதுக்கு இருபத்தி ரெண்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. அது வரை பொறுமையா இருந்தனா நீ வேலைக்கு போற இடத்துல தங்கிக்கிறத மாதிரி உள்ள நிலைமை கிடைக்கும். அப்போ பிள்ளை ஒரு கேள்விக்குறியா வரும். அதற்கு ஒரு முடிவும் தெளிவும் கொடுத்து உன்னை சரியாக்கலாம் போதுங்களா?
இளைய மகன் பற்றி பக்கத்து வீட்டில் ஏதாவது ஏதோ கலாய்ச்சி போய் ஏதாவது ரொம்ப
நீ காலில் வந்துட்டு வரலாம். உன் மகன் அந்த வீட்டுக்கு போனதுதான் தப்பு. அந்த பொருள் களவு போனது உண்மை. அதுக்கும் உன் மகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. புரியுதா?
அதுக்கு தூரமெல்லாம் இருக்கு அந்த வீடு.
அவளுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது. அந்த வீண்படியிலிருந்து நீக்கி அந்த குற்றவாளியை கொண்டு வந்து வீட்டுல நிறுத்துதேன், காப்பாத்தி தர. உன் பிள்ளை நிரபராதி, நிம்மதியா இருங்க. பிள்ளையினுடைய நலத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? கண்ணாடியை கழுவிட்டு காலில் விழுந்துக்கலாம்.
இன்னொரு தடவை காலில் விழுந்துக்காப்பா. ஆ சரி. karuppasamy, உன்னுடைய கட்டுமனையாகிய எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். சுமார் இருநூத்தி எழுபது ஆண்டுகள். உனக்கே தெரியாத காலத்தை சொல்லுதுன்னு நினைக்கிறியா? இருநூத்தி எழுபது ஆண்டுகள் என்று சொல்லுகிற பொழுது நாலு தலைமுறைகளை சொல்லுகிறேன் அப்பா. நாலு தலைமுறைக்கு முன்னால ஒரு பெண் ஒருவள் மனவேதனைப்பட்டு இறந்த ஒரு சாபம் உன் குடும்பத்துக்கு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சாபத்தின் அடிப்படையில் குடும்பத்தில் இரண்டு பேர்கள் உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்ட பிறப்பாக உண்டு. அதுல உடலால் உள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மகள் இவள். இந்த உடல்நிலையை மாற்றி புனிதமாக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அங்கிருந்து காளியம்மை என்னும் ஒரு தெய்வம் வந்துச்சு. புரியுதா? அந்த தெய்வத்தை வரம் கேட்டா இவரை நான் குணமாக்குவதற்கு இன்னும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு, புரியுதா, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு எனக்கு செய்யக்கூடிய வேண்டுதலை ஒன்று உண்டு. முப்பத்தி ரெண்டுக்கு இவளுக்கு வயசு எத்தனை?
இருபத்தி ரெண்டு.
இருபது, முப்பத்தி ரெண்டும் ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டாவது வயதுல இப்பமே காளியம்மைக்கு ஒரு திருவுருவம் செய்து இருப்பிடம் ஒன்று கொடுப்பதாக இப்பொழுது வேண்டுதலை செய்து கொண்டாள் என்றால் மூன்று மாதத்தில் உடல்நிலையும் அறிவு வளர்ச்சியும் தெளிவாக்கி உடல் குறை இல்லாம காப்பாத்தி தரம்னு உத்தரவு. ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல காளியம்மைக்கு ஒரு திரு கூடம் ஒண்ணு செய்து கொடுக்கணும். முடியுமா?
ஏற்கனவே ஒரு கோயில் நான் கட்டி கொடுத்துருக்கேன் ஈஸ்வரிக்கு.
ஈஸ்வரியம்மாள் கொடுத்துருக்க, நான் காளியம்மாளுக்கு கொடுக்க சொல்லுதேன். என்னம்மா சொல்லுத?
பார்வை தெளிவாகும்.
அதுக்கு தான் அந்த விடையை கேட்கிறேன். நீ அதுக்கு பதில் சொல்லாம இருந்தா எப்படி பதில் சொல்றது? ஒரு தடவை காலில் வந்துட்டு வாங்க, பக்கத்துல வரலாம். நான் கேட்கிற கேள்விக்கு விடை சொல்லி இருப்பா நீ. ஐம்பத்தி ரெண்டு இன்னும் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு உன் வயதை நிதானிக்க முடியாது. அப்ப எதிர்காலம் இவளை சேர்ந்ததுதான். இவன் இன்னைக்கு அந்த உறுதியான மொழியை காளியம்மைக்கு கொடுத்துட்டா இவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய குறைகள்லாம் தீர்ந்து போயிரும்னு உத்தரவாயிடுது.
காலேஜ் எந்த இடத்துல வச்சு
அவ சொந்தமா வீடு கட்டுற இடத்துலயே அந்த இடம் கிடைக்கும்.
அப்படி வரும்போது நல்லா பண்ணி கொடுங்க, செய்வோம்.
அவ வாய் திறந்து சொல்ல வேண்டாம், நீ சொன்னா அப்படி.
சொல்லு.
சரியாச்சுன்னா பண்ணி தரேன்.
சரியாச்சுனா படித்தார. கடை தள்ளிடு. கரெக்டா உட்காரு. கண்ணாடியை கையில விடு.
ம்
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா. சரி, காலில் விட்டு வரலாம். வாமா. வெளியில் இனி குறை ஏற்படாது, தெளிவு ஏற்படும், ஒளியும் கிடைக்கும். இந்தா குறையில்லாம ஆக்கி தரேன், வெற்றி ஆக்கி தரேன். வருகிற பௌர்ணமிக்கு உள்ள கூட்டு வரணும், கூட்டு போலாம்.
இந்த கண்ணாடி.
karuppasami, ஆமா, இடைகால் உன்னுடைய வீட்டு எல்லையில சொல்லமான சாமின்னு ஒரு சாமி வராரு, புரியுதா? அந்த சாமிக்கு எதுவும் குறை இருக்கான்னு கேட்டேன், குறைய பத்தி சொல்லல. ஆனா இவனுக்கு பத்தொன்பது நாட்கள் கால அவகாசம் இருக்கு, அதுக்கு பின்பு வந்து என்கிட்ட வர வாங்கிக்கலாம். ஆமா, பக்கத்துல வா. திருவண்ணாமலை இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு நடத்திக்கிட்டு இருந்த தொழில மனவேதனையும் கஷ்டமும் நடந்துருச்சு. வாஸ்தவமா? என்னப்பா, இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால. ஆனா இப்ப நடத்தக்கூடிய தொழிலுக்கு மட்டும்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு பொருளாதாரம் வேணும் என்பது உன் கேள்வி. இது வங்கியின் மூலமா அமையுமா அல்லது நாமளே வேற யார்ட்டையாவது வாங்கி செய்யலாமா அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் என்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த தடைகளுக்கு காரணம் சனி பகவானுடைய கிரக பார்வை ஒரு காரணம். மூன்று சனிக்கிழமை அன்று அந்த வழிபாடுகளை செய்து வந்தால் நீ நினைக்கிற பணமும் கிடைச்சிரும், தொழிலும் ஓங்கிரும். அதனால தைரியமா செயல்படலாம். கால் வந்துட்டு வரலாம். யார் வாரா அப்படியா கேட்டு பார்ப்போம். உன்னுடைய எல்லையில பச்சையம்மன் ஒரு தெய்வம் வருது, அது யாரப்பா?
பாட்டி.
அவங்களெல்லாம் ஒழுங்கான முறையில கும்பிடுறீங்களா? யாரு கும்பிடுறாடா? மூணு குடும்பம் பாத்தியப்பட்ட குடும்பத்துல ரெண்டு பேரும் கும்பிடுறாங்க, ஒரு குடும்பம் கும்பிடல. புரியுதா? அந்த கும்பிடாத குறை அதனுடைய வேதனையில இருக்கு. அதனுடைய இடப்புறத்துல சென்று பார்த்த எல்லையில முனீஸ்வரன் ஒரு சாமியும் வராரு. என்ன? ஆனா அவருடைய காவல் இந்த குடும்பத்தில் உண்டு. இப்ப நீ எதிர்பார்க்கக்கூடிய பணத்தை வாங்கி தந்துட்டா போதும்ல? கண்ணை முடிக்கா, இந்தா வெற்றி கிடைக்கும், ஜெயிச்சு தாரேன்.
Karuppasamy. ஆமா, நான் நடத்துகிற இந்த தொழில் இதே இடத்துல நடக்கவா வேற இடத்துல நடத்தலாமாங்கிற மனக்குழப்பம். ஆனா இரண்டாவதாக ஆரம்பிக்கப்பட்ட இடத்தை நிறுத்தி வை. என் பேர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கடையவே வெற்றியாக்கி தாரேன். பொறுமையாக இருந்து செயல்பட்டு அதுல கடனை தீர்த்து தரதுக்கு வேண்டிய உத்தரவு தெளிவு. கால் ஒன்று வரலாம். யாரோ மணிக்குட்டியா வரலாம். இடையில தொழில் ஒரு சர்க்கல், அது யாராலும் எந்த தீவினைகளும் செய்யப்பட்டு வந்தது இல்லை. ஆனா இப்போதைக்கு ஒரு இடத்தை தான் சரி பண்ணி போக முடியுங்கிறது விதிக்கப்பட்ட விதியாகும். அந்த இடத்துல வருமானத்தை பெருக்கி தாரேன், புதுமையா நிறைந்த ஆர்டர்களை தாரேன். போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? பணம் வேணும், கொண்டு வந்து சேர்க்கிறேன் பக்கத்துல. அம்பாசமுத்திரம் என்ன வந்து நிக்கியா கேட்டு பார்ப்போம். வந்து உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வரக்கூடிய தொழில்கள் தடங்கலாகி போய்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்பது ஒரு கேள்வி. என் நகை நட்டுகள்லாம் அடமானத்திலிருந்து மீள முடியாம கிடக்க வேதனைக்கு ஒரு முடிவு. அதே போல ஒரு பேருக்கு ஒரு வேலை விஷயமான முயற்சியை பண்ண வேண்டிய நிலைமை வந்தாச்சு. வாஸ்தவமா
அவன் பி படிக்கணும்
வேலைதான் அவனுக்கு நிலைக்கும்ங்கிறது உத்தரவு. படிக்க வைக்கிறதுல தெளிவு கிடைக்காது. அதனால அந்த வேலையை நாடி சென்றால் வெற்றி என் பக்கம். இப்போ ஒரு இடத்துல தொழில் சம்பந்தமான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி வச்சிருக்கேன். அவன் மட்டும் கொண்டு வந்து அதை பேசி முடிக்கிற நிலைமையை தந்தாச்சுன்னு சொன்னா இப்ப இருக்க கடன்களையும் தீர்த்துக்கலாம், இருக்கிற எமர்ஜென்சி பிரச்சனையும் தீர்த்தரலாம். அவன் வருவாரான்னு பார்த்தேன். இரண்டு பேரோட போராடி பேசிக்கிட்டு இருக்கான். அந்த இடம் சம்பந்தமான விஷயத்தை முடிச்சுட்டு வந்தா போதுமில்ல, பாக்கி தாரேன்.
அதெல்லாம் வலிக்குது,
அதே போல வீட்டுக்குள்ள எப்பா அப்படியா என்னது கால் என்னன்னு கேட்கிறேன்.
ரயில் ரோட்டுக்கு அந்த பக்கத்துல ஒரு சுடுகாட்டை கொண்டு வந்து காட்டுது. புரியுதா? அந்த சுடுகாட்டு சாம்பலும் மண்ணும் ஒரு தகடும் உன் வீட்டுக்கு எல்லைக்குள்ள எழுதி பதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி உத்தரவு.
அதைத்தான் முதல்லயே கேட்டேன், ஆளை காட்டுங்கன்னு. காட்டின மாதிரி கனவுல வந்துச்சு. கடைசி அவனே டீ வாங்கிட்டாங்கன்னு எதுல.
அதனால அந்த தீய சக்தியை நீக்கிட்டோம்னு சொன்னா உன் உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துரும். வீட்டுல பணம் தங்காத நிலையும் செம்மையாயிரும். ஒரு பேர் அடிக்கடி வில்லங்கமான மனநிலையை உடையவனாக இருக்கான். அவன் மனதையும் பக்குவப்படுத்தி ஒற்றுமையாக்கி தந்துடலாம். நான் கொண்டு கொடுக்கிற கனியை கொண்டு போய் வீட்டுல வை, அது ஜெயிச்சிடலாம். கால் வந்துட்டு வரலாம். பக்கத்துல வா. வேற என்னப்பா வேணும்?
பிரச்சனை தான் குறையணும். பண பிரச்சனை குறையணும் குறையணும்.
அதை தீர்க்கிறதுக்கு தான் ஒரே ஒரு வழி, கண்ணை முடிக்கலாம். என்ன வெற்றியாக்கி தரேன்.